Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் எதிர்பாராமல் நடந்த ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். பார்க்குறதுக்கே நம்ப முடியாது அந்த மாதிரி ஒரு காட்சி தான். இங்கே ஒருத்தர் தள்ளு வண்டியில் நிறைய காய்கறிகள்லாம் வச்சு தள்ளி கொண்டு போயிட்டே இருக்கிறாரு. அந்த இடத்துல நிறைய காரு வண்டி எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. திடீர்னு பின்னாடி திரும்பி பார்த்தவர் உடனே வண்டியை விட்டுட்டு அப்படியே பிளாட்ஃபார்முக்கு நகர்ந்து ஓடி போயிட்டாரு. அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் ஒரு கார் வந்தது. வந்த கார் அந்த தள்ளு வண்டியை இழுத்து கொண்டு போனதுனால அதில் இருக்கிற காய்கறி ரோடு முழுக்க சிதறி போயிடுச்சு. நல்ல வேளையா அந்த ஆள் உடனே திரும்பி பார்த்து அந்த இடத்த விட்டு நகர்ந்ததுனால அவருக்கு எதுவும் ஆகல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பரபரப்பான மெயின் ரோட்ல ரோடு கிராஸ் பண்றதுக்காக போற ஒரு லேடியை தான் பாக்குறோம். குறுக்க நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வேகமா ஒரு கார் வந்தது. காருக்கும் அந்த லேடிக்கும் ஒரு அடி கேப் கூட கிடையாது. ஏதோ நல்ல நேரம் அப்படின்னு சொல்ற மாதிரி கண் தட்டுறதுக்குள்ள கார் அந்த இடத்த கடந்து போகுது. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த பெரிய டயருக்கு காத்தடிக்கிற வேலையை தான் இவர் செஞ்சுட்டு இருக்காரு. காத்து ரொம்ப முழுவதுமா நிரம்பிடுச்சு போல. அதுக்கு மேல இருக்க முடியாம டயர் எங்க போயிருக்கு பாருங்க. அந்த சத்தத்துல அவரே ஒரு 5 அடி தள்ளி போய் விழுந்திருக்கிறாரு. நல்ல வேளை வேற எதுவும் ஆகல. வேலை செய்யும் போது ரொம்ப உஷாராக தான் இருக்க வேண்டியிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பனி ஆறு தான் பார்க்குறோம். இந்த ஆறு முழுக்க முழுக்க பனிக்கட்டியால் சூழ்ந்திருக்கு. இதுக்கு நடுவில் சொல்லி வச்ச மாதிரி வட்டமாக ஒரு பனிக்கட்டி மட்டும் நடுவில் சுற்றி சுற்றி வருது பாருங்க. மொத்த பனிக்கட்டியை வெட்டி வெட்டி எடுக்கும் போது இப்படி ஒரு ஷேப் கொண்டு வந்து அதையும் ரசிச்சிருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் லாரி வேகமாக போயிட்டு இருக்கு. பின்னாடியே பைக்கில் ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாரு. அந்த லாரியிலிருந்து ஒரு பேப்பர் வேகமாக பறந்து வந்து கரெக்டாக இவரோட முகத்தை மூடி இருக்கு பாருங்க. முகத்தை மூடுறது கொஞ்சம் தடுமாறி தான் போனாரு. உடனே பேப்பரை தட்டி விட்டுட்டு முன்னாடி போயிட்டு இருக்கிறாரு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல வாசல்ல தான் நின்றுட்டு இருக்கிறாரு. ஏதோ மேல இருந்து பனிக்கட்டி மாதிரி விழுற மாதிரி தெரிஞ்சது. சத்தம் கேட்டதுனால ஆள் உடனே நகர்ந்துட்டாரு. மேல இருந்து விழுந்தது பெரிய கிளை. இந்த மரக்கிளை அப்படியே முறிஞ்சு பக்கத்துல விழுந்திருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய கட்டடத்தை தான் பாக்குறோம். இந்த கட்டடத்தை இடிக்கிறதுக்கான வேலையில தான் இறங்கி இருக்கிறாங்க. பாக்குறதுக்கு தான் பிரம்மாண்டமா இருக்குது. ஆனா அது விழுறதுக்கு ஒரு செகண்ட் கூட ஆகல. அந்த அளவுக்கு தொப்புன்னு ஒரே நேரத்துல மொத்தமா விழுந்துடுச்சு. இத்தனைக்கு இந்த ரோட்ல நிறைய ஆட்கள் போயிட்டு இருக்கிறாங்க. கட்டடம் அந்த பக்கமா விழுற மாதிரி தயார் பண்ணியிருந்ததுனால வெறும் புழுதியும் புகையும் தான் வந்தது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நடுக்கம் வரும்போது ஒரு இடம் எப்படியெல்லாம் மாறுது அப்படிங்கிறது தான். வெளியே இருக்கிற மொத்த பொருட்களும் அங்கங்க உருண்டு ஓட ஆரம்பிச்சது. வெளியே நிலைமை இப்படி அப்படின்னா வீட்டுக்குள்ள இருக்கிற ஃபேன் எல்லாம் எப்படி தாறுமாறு ஆடுது பாருங்க. ஃபேன் மொத்தமாக கீழே விழுந்துருமோன்னு நினைக்கிற அளவுக்கு அலைப்பாஞ்சிட்டு இருக்கு. இருக்கிற எல்லா பொருட்களுமே பறக்கிறதுக்கு தயாராயிடுச்சு. கட்டடமே குலுங்கும் போது பொருட்கள் எல்லாம் எம்மாத்திரம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் கீழே இருக்கிற இந்த தரை வரைக்கும் குலுங்குது பாருங்க. எந்த நேரம் எது வேணும்னா விழலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு நடுக்கம் எல்லா பக்கமும். அடுத்தது இங்க இந்த வீடியோல கார் ஒன்று வேகமா வந்துட்டு இருக்கு. எதிரில் ஒரு ட்ரக்கு திடீர்னு கட்டுப்பாடு இல்லாம அப்படியே வட்டம் அடிக்க ஆரம்பிச்சது. அந்த வட்டத்துல கூட ஒரு ஓரமா ஒதுங்கி வந்திருக்கு பாருங்க இந்த கார். எங்க இந்த வீடியோல வித்தியாசமா மீன் பிடிக்கிறத தான் பாக்குறோம். கையில ஒரு கூடை தான் இருக்குது. கூடையை அப்படியே தண்ணிக்குள்ள போட்டு அள்ளி அள்ளி படகுல போட்டுக்கிட்டே இருக்கிறாரு பாருங்க. மொத்த மீன்களும் இந்த இடத்துல தான் இருக்குதோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி அள்ள அள்ள வந்துகிட்டே தான் இருக்குது. இது நல்ல ஐடியாவா இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இங்க இந்த வீடியோல விதவிதமான சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல தான் ஸ்டவ்வும் இருக்குது. அதுலயும் கொஞ்சம் சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் இந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஸ்டவ் அப்படியே நெருப்பு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. அங்கிருந்து எல்லாரும் வேகமா ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதை யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அங்கே வேலை பார்த்த ஆட்கள் உடனடியாக தீயணைப்பு கருவி கொண்டு வந்து அதை ஆஃப் பண்ணிட்டாங்க. எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் எப்பவும் உஷாராக தான் இருக்கணும் போல. அடுத்தது இங்கே ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த ட்ரக்கை முழுக்க முழுக்க நிறைய பாரத்தை ஏற்றிட்டு இப்போதான் இந்த இடத்த விட்டு கடந்து போகுது. இது கிளம்பி ஒரு நிமிஷம் கூட ஆகலை பாருங்க. போகிற வேகத்தில் அப்படியே தடுமாறி அதே இடத்துல விழுந்துடுச்சு. அந்த இடம் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி தெரிஞ்சது. ஆனால் இப்படி இருக்கும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல தான். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இங்கேருந்து கிளம்பி போன ட்ரக்கு தான் கீழே விழுந்து கிடக்குதுன்னு. டிரைவரை தூக்குறதுக்காக எல்லாரும் வேகமாக ஓடி போயிருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப விசித்திரமான சம்பவம். இங்கே ஃபோனுக்கு சார்ஜ் போட்டிருக்கிறாங்க. ஆனால் சார்ஜ் ஏறின மாதிரி தெரியல. அதனால இந்த லேடி எப்படி ஒரு வேலை பார்த்துருக்குறாங்க பாருங்க. சுவிட்ச் ஆனில் தான் இருக்குது. இந்த சார்ஜர் ஒர்க் ஆகுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படியே நாக்கில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் யாராவது இப்படி ஒரு வேலை பார்ப்பாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இதை எடுத்து நாக்கில் வச்சதும் அப்படியே ஆள் மயங்கி கீழே விழுந்துட்டாங்க பாருங்க. மின்சாரத்தை மட்டும் எப்போதும் விளையாட்டை நினைக்கவே கூடாது. சின்ன சார்ஜர் தானே, இது என்ன பண்ண போகுது அப்படின்னு நினைச்சா ஒரு பெரிய ஆளையே கீழே தூக்கி போட்டுடுச்சு பாருங்க. நமக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு நினைச்சு அசால்ட்டாக இருக்கிறது சில நேரங்களில் இந்த அளவுக்கு கொண்டு வந்துருது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மிஷினில் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். அவர் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மேலேருந்து ஒரு பெரிய மிஷின் கீழே இறங்குது பாருங்க. ஆளை அப்படியே மொத்தமாக மூடிடுச்சு பாருங்க. மிஷினில் வேலை பார்க்கும்போது ஏதாவது சின்ன தப்பு நடந்தாலும் நிலைமை மொத்தமாகவே மோசமாயிரும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரெண்டு சிங்கமும் கூண்டில் இருக்குது அப்படிங்கிற தைரியத்தினால வெளியிருந்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். என்ன ஒரு தைரியம் பாருங்க. சிங்கம் இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுறேன் ஒன்று அப்படின்னு நினைச்சாலும் இடையில கண்ணாடி இருக்கிறதுனால சிங்கத்தால் எதுவும் பண்ண முடியல. இந்த டாக் முடிஞ்ச அளவுக்கு சிங்கத்தை பக்கத்தில் பார்த்து எப்படி வம்பிழுத்துருக்கு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஹைனா தான். முன்னாடி ஒரு வைல்டு பீஸ்ட் நடந்து போயிட்டு இருக்கு. இந்த ஹைனா சும்மா இல்லாம பின்னாடி போய் அதுக்கிட்ட வம்பிழுத்துருக்கு. அதுக்கு துணைக்கு இன்னொரு ஹைனாவும் வேகமாக ஓடி வந்திருக்கு. ஆனால் அந்த வைல்டு பீஸ்ட் பக்கத்தில் வந்தது காலால் எட்டி ஒரு உத உதச்சிது பாருங்க. எத்தனை தடவை சுருண்டு விழுந்ததுன்னே தெரியல. அந்த அளவுக்கு சுருண்டு விழுந்து தான் எந்திரிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோ மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். இந்த பூனை படுபயங்கரமான ஆளா இருக்கும் போல. தண்ணியை மெதுவா அசைக்கவும் ஏதோ இறக்கடிச்சிருக்கு அப்படின்னு பக்கத்துல அந்த மீன் வந்தது. வந்ததும் லாவகமா அப்படி கையால தூக்கி தரையில போட்டுடுச்சு. எப்படி ஒரு ருசியான இறையை ரெடி பண்ணியிருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப ஆக்டிங் கொடுக்குற ஒரு பூனையை தான் பாக்குறோம். கரெக்டாக அந்த கார் வர நேரத்துல குறுக்க பாஞ்சி என்ன ஒரு நடிப்பு நடிச்சிருக்கு. ஆஸ்கார் அவார்டை உடனே கையில தூக்கி கொடுத்துடலாம் போல. அந்த அளவுக்கு பயங்கரமான நடிப்பு. பூனை எந்திரிச்சு பார்க்கும்போது காருக்கும் பூனைக்கும் 2 அடி கேப் இருந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மேய்ஞ்சிட்டு இருக்கிற வரி குதிரையெல்லாம் விழுந்து விழுந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபரை தான் பார்க்குறோம். ஆனால் அவருக்கு தெரியாது நமக்கு பின்னாடி காட்டு ராஜா ரெடியாக நிற்கிறாரு அப்படிங்கிற விஷயம். இந்த சிங்கத்தை பார்த்து தான் வரி குதிரைகள்லாம் அந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கு. மட்டும் திரும்பி பார்த்தாருன்னா அவ்வளவுதான். எப்படி அமைதியாக நிற்குது பாருங்களேன். இங்கே இவ்வளோ நேரம் சிரமப்பட்டு அத்தனை பாத்திரங்களையும் அடுக்கி வச்சா கடைசி நேரத்தில் கோபத்தில் ஒருத்தர் வந்தார். வந்த கோபத்தில் ஒரு செகண்ட்ல மொத்த பாத்திரத்தையும் கீழே தள்ளி விட்டுட்டாரு பாருங்க. எல்லாத்தையும் கலைக்கிறது ஒரு செகண்ட்ல முடிஞ்சிடும். ஆனால் அவ்வளோத்தையும் ஒழுங்கா வைக்கிறதுக்கு தான் மணிக்கணக்கில் ஆகும். எங்க இந்த வீடியோவில் சிமெண்ட் குலைக்கிறதுக்காக எல்லாத்தையும் தயார் நிலையில வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. இங்கே ஒரு சிமெண்ட் மூட்டையை போடுறதுக்காக வந்த ஆள் பண்ணின வேலையை பாருங்க. மூட்டையை தூக்கி அப்படியே போட்டுட்டாரு. போட்ட வேகத்தில் மொத்த சிமெண்ட் இவர் உடம்புல தான். ஆள் உருவமே மாறி நிற்கிறாரு. மூட்டையை போட்டவர் இதுக்கு மேலே அந்த இடத்துல நிற்பாரா என்ன? அடுத்தது இங்கே ஒரு ட்ரக்கு மேலே ஒரு ஜேசிபி வண்டியை வச்சு ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பாலம் வந்தது. பாலத்தில் நல்லாவே தட்டியிருக்கு.
ஆனாலும் டிரைவர் அதையெல்லாம் கண்டுக்கிற மாதிரி தெரியல, வண்டி வேகமாக போய்க்கிட்டே தான் இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த மரத்தை காப்பாற்றவும் செய்யணும், அதே சமயத்தில் சுவரும் கட்டணும். இந்த மதில் கட்டுறதுக்காக எப்படி ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறார் பாருங்க. இவ்வளவு யோசிச்சவர் அந்த மரம் வளர்றதுக்கு கொஞ்சமாவது இடம் விடணுமா வேண்டாமா? கிளையோட சேர்த்து வச்சு ஒரே பூசா பூசி வச்சிருக்கிறாரு பாருங்க. இந்த கிளை இன்னும் கொஞ்சம் பெருசாகும், அதுக்கு கொஞ்சம் கூட இடம் விடாம ஒரேடியா மூடி வச்சிருக்கிறாரு. எப்படியெல்லாம் மதில் கட்டுறீங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இதே மாதிரி இங்கே இவ்வளோ உயரமான இடத்துல வேலை பார்க்குறாரு அப்படின்னு நினைக்கிற மாதிரி சம்பவம் தான். பொதுவாகவே கட்டட வேலை கொஞ்சம் சிரமமானது தான் அப்படின்னு இந்த மாதிரி வீடியோவை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உயரத்தை பார்த்தாலே சில பேருக்கு காலை ஆட ஆரம்பிச்சிடும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த ஓட்டு கூரை மேல ஒரு தேன் கூடு இருந்திருக்கும் போல. இவரு முகமூடியெல்லாம் போட்டுட்டு அந்த தேன் கூடை கலைக்கிறதுக்காக வந்தாரு. கையில ஒரு ஸ்ப்ரேயும் கொண்டு வந்திருக்கிறாரு, கலைச்சு விட்டுட்டாரு. ஆனா தேனீக்கள் ஒண்ணு ஒன்றும் அவரை விட்டு போற மாதிரி இல்ல, வசமா வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி இந்த ஸ்ப்ரேக்கெல்லாம் கட்டுப்படாத தேனீக்கள் கடைசியில நல்லா கொட்டு வாங்கிட்டு இறங்குற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது எப்போதுமே கண்ணாடியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும்போது பெரும்பாலும் தோல்வியில தான் முடியுது. தப்பி தவறி வரதே 1-2 தான். அந்த மாதிரி தான் இந்த கண்ணாடியை 4 பேர் தூக்குனதுக்கு அப்புறமும் ஒரு செகண்ட்ல உடஞ்சு போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சிமெண்ட் மூட்டையை வாங்கி வச்சா ரொம்ப நேரம் ஆகும், அப்படியே பந்து மாதிரி கேட்ச் போட சொல்லி கேட்டிருக்கிறாரு. இவரு 2 தடவை கேட்ச் போட்டாரு, அவ்வளவுதான். அதோட வெயிட்டுக்கு தாக்கு பிடிக்க முடியாம கீழே தான் விழ வேண்டியதா இருந்தது. இதுக்கு மெதுவா வாங்கி வாங்கி அடிக்கிருக்கலாம் போல. இந்த வீடியோல இப்படியும் சோம்பேறித்தனமா வேலை பார்ப்பாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இந்த தரைத்தளத்தை நல்லா சமமாக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து மரத்துல இருந்து ஒரு மாங்காய் தப்பி தவறி அந்த இடத்துல விழுந்திருக்கு. அந்த மாங்காவை எடுத்து போட்டுட்டு சமமாக்குவார் அப்படின்னு பார்த்தா மாங்காவை உள்ள வச்சு மூடிட்டா இருப்பாருங்க. அடுத்த செகண்டே மாங்காவுக்கு சமாதி கட்டிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கீழே விழுந்த இந்த வண்டியை எடுக்கிறதுக்காக ஜேசிபியை கொண்டு வந்து அந்த ஜேசிபியும் கரெக்டா மேல வர கொண்டு வந்துடுச்சு. எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சா கடைசி செகண்ட்ல மறுபடியும் அதே பெரிய பள்ளத்துல போய் தொப்புன்னு விழுந்திருக்கு. மறுபடியும் தூக்க வேண்டியது தானா அப்படின்னு நினைக்கிற கதை தான்.